உலகெங்கிலும் வாழக்கூடிய ARK ASTRO VISION நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்துல ஸ்ரீரங்கத்துல பல பெருமைகள் இருக்கு. தெற்காசியாவிலேயே உயர்ந்த கோபுரமானது நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோபுரம் தான். அப்படிப்பட்ட கோபுரமே நல்ல பல வண்ணங்களை மின்னுகின்ற பொழுது கிழக்கு கோபுரம் ஏன் மின்னாம இருக்கு? கிழக்கு கோபுரத்தில் ஏன் வர்ணம் பூசப்படவில்லை? இந்த வரலாற்றை நம்ம பார்க்க போனோம்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறே புதைஞ்சிருக்கு. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வெள்ளை கோபுரமானது தான் அன்றைய காலகட்டத்தில் ராஜகோபுரமாக இருந்தது. அப்போ வந்து மொட்டை கோபுரமானது வந்து ராஜகோபுரம் கிடையாது. இப்போ இருக்க அந்த தெற்காசில உயர்ந்த கோபுரம் சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து உயர்ந்த கோபுரம், ராஜகோபுரம் கிடையாது. அதற்கு பதிலாக கிழக்கு கோபுரம் தான் ராஜகோபுரமாக இருந்தது. பிற்காலகட்டத்திலே ஜீயர் அவர்களால் அந்த ராஜகோபுரமானது எழுப்பப்பட்டு தெற்காசியாவிலேயே மிக உயர்.